தஞ்சாவூர்- விக்கிரவாண்டி இடையேயான நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை பணிகள் மந்தமாக நடைபெறுவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் பணிகளை துரிதமாக முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தஞ்சாவூர் கும்பகோணம் விக்கிரவாண்டி இடையே நூற்று அறுபத்து ஐந்து கிலோமீட்டருக்கு நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் தொடங்கியது. இதனால் ஒன்பது ஆண்டுகளாகியும் பணி முடியாததால் அப்பகுதி மக்கள் கடும் விரக்தியடைந்துள்ளனர். மந்தகதியில் நடைபெறும் சாலை பணியால் சிரமத்தை எதிர்கொள்வதாகவும் அவ்வப்போது விபத்துகள் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டுகிறார்கள்.
கார் எடுத்துகிட்டு வந்து திரும்பி திரும்பி போகிறாங்க. லோக்கலில் உள்ளவங்க ஐடியா கேட்டு போகிறாங்க. இந்த ரோடை வந்து நெட்டில் கொடுத்துட்டாங்க, நெட்டில் அலோன் பண்ணிட்டாங்க. பாதி பேர் முடியவே இல்லை. பாதி பேர் திரும்பி திரும்பி நைட்டில் அன்டயத்தில் போய் வந்துக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனையாக இருக்குது. ரோடு சௌகரியமாக இருக்குன்னு போகிறாங்க. இடையில லைட்லாம் கிடையாது, இட வசதி இல்லை, மக்கள் சிரமப்பட்டு போகிறாங்க.
அப்படியே எடை எடுக்கிறதுல பிரச்சனை வருது, கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அதனால தான் தாமதம் அதிகமாகுது. போக்குவரத்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, எங்கேயும் போக முடியல. எங்கேயும் போயிட்டு சீக்கிரமாக எங்கேயும் போகணுன்னா முடிய மாட்டேங்குது. அது சிரமமாக தான் இருக்குது மக்கள்.
நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி மூன்று பிரிவுகளாக நடைபெறும் நிலையில் ஒப்பந்ததாரர்களிடையே ஒருங்கிணைப்பு இல்லாததும் அதிகாரிகள் முறையாக ஆய்வு செய்யாததும் தாமதத்துக்கு காரணமாக மக்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே துறை சார்ந்த உயரதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
வார கடைசியில் வெளியூ வெளியூர்கள் வெளி மாநிலங்கள்லேருந்து வரும் பக்தர்களுக்கு இந்த சாலை பணியானது சீக்கிரம் நடந்ததுன்னா அவங்க தமிழ்நாட்டை முதல் முறை பார்க்க வரவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பெருமிதமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நல்ல நல்ல அமைப்பான சாலைகள் இருக்கனால இதையும் அது மாதிரி அமைச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பயண நேர குறைவு.
சாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போட்டிருக்காங்க, ஒரு இடத்துல போடல. அங்கே வந்து உரிய வழிகாட்டு பலகைகள் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகரத்துள்ள சு புத்தி சுற்றி மறுபடியும் வெளியில் போகக்கூடிய சூழல் இருக்குது. அதுக்கான வழிகாட்டு பலகையும் வைக்கல. இந்த சாலையை வந்து உடனடியாக அமைத்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு விட வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
கஸ்டமரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ரொம்ப சுற்றி வர வர வேண்டியதாக இருக்குது. இப்போ தெரிஞ்ச ரோடே வந்து இவங்க பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி அனுப்புறதுனால நமக்கு அடையாளம் தெரியாமல் போகுது. சீக்கிரம் விரைவாக முடித்து எல்லா பாதையும் நேர்வழிப்படுத்தி க கைகாட்டிகள் அதிகம் வச்சு இப்போ பண்ணிங்கன்னா மக்களுக்கு அதிகம் இடையூறாமல் இடையூறு இல்லாமல் இருக்கும்.
சாலை பணி நடைபெறும் பகுதியில் முறையான அறிவிப்பு பலகை இல்லாததால் பெரும்பாலான நேரங்களில் பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் நிலை உள்ளதாக தெரிவிக்கிறார்கள். தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இடையேயான நான்கு வழிச்சாலை வரப்பிரசாதமாக பார்க்கப்பட்டாலும் எப்போது பயன்பாட்டுக்கு வரும் என்பதுதான் அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. sun news செய்திகளுக்காக ராஜசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.